விஜய் சுற்றுப்பயணம், விஜய் கோயம்புத்தூருக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கார். இதுதான் முதல் தடவை. களத்தில் எல்லாத்தையும் சந்திச்சிருக்கார். அதுக்கடுத்தது நேற்று மதுரைக்கும் போயிருக்கார். பார்த்திங்கன்னா கூட்டம் யாரும் எதிர்பார்க்காத கூட்டம், நல்ல கூட்டம். எல்லா ரசிகர்களாக இருந்தாலும் பெரிய கூட்டம் வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா சமீபத்தில் நம்ம அரசியல்வாதிகள் பூரா உங்களுக்கு தெரியும்ல, எவனுக்கும் கூட்டம் கூடுறதில்லை. 1000 ரூபா பிரியாணி கொடுத்தான் கூப்பிட்றான். ஆனால் விஜயை பொறுத்தவரை இந்த கூட்டத்துக்கு வந்து பணம் கொடுத்து கூப்பிட்டதா நாங்கள் நினைக்கல. இந்த விஜய்க்கு வந்த கூட்டம் இயற்கையாக வந்த கூட்டம் தான். பணம் கொடுத்து யாரையும் கூட்டி வரவில்லை, இயற்கையாக வந்திருக்கிறது. அவருடைய ரசிகர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் லட்சக்கணக்கான கூட்டம் கூடியிருக்கு. ஆனால் இந்த லட்சக்கணக்கான கூட்டத்தை வச்சு விஜய் ஆட்சியை பிடிப்பாரா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆட்சியை பிடிக்கிறது வேறு, கூட்டம் வர்றது வேறு. அவருடைய ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இந்த ரசிகர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு தங்கள் வீட்டிலுள்ள பெற்றோர்களை திருப்திப்படுத்தி விஜய்க்கு ஓட்டு போட வைப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த பசங்க சொன்னால் அவங்க பெற்றோர்கள் கேட்பாங்களா, கேட்டுட்டு விஜயை நம்பி ஓட்டு போடுவாங்களாங்கிறது இப்போ சொல்ல முடியாது. அதனால் வெறும் கூட்டம் 5 லட்சம் பேர் வந்துட்டாங்கன்ன உடனே அது மிகப்பெரிய அவர்கள் ஆட்சியை பிடித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னா 118 எம்எல்ஏ தொகுதி ஜெயிக்கணும். 118 எம்எல்ஏ தொகுதினா ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலையும் 60,000 70,000 ஓட்டு வாங்கினா தான் ஜெயிக்க முடியும். அந்த அளவிற்கு விஜய் வந்து கணிசமான அளவு எல்லா தொகுதிகளிலும் 118 மெஜாரிட்டி தொகுதிகளில் வாங்குவாராங்கிறது வந்து இப்போ சொல்ல முடியாது. அதனால் வெறும் 5 லட்சம் பேர் கூட்டிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு வச்சு அவருக்கு கூட்டம் நிறையா வந்துருச்சு, அவர் ஆட்சியை பிடிப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது. இந்த கூட்டத்தை வைத்து அவர் ஆட்சியை பிடிப்பாருன்னு சொல்ல முடியாது. எங்களுடைய கணிப்பு 10 to 15%, ஒரு 10% விஜயகாந்த் வாங்கின மாதிரி, இல்லை ஒரு 15%, 10 to 15% வாங்கினாலே அது அதிகம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. 10%. மற்றவர்களெல்லாம் சொல்கிறத பார்த்தீங்கன்னா சரி கூட கொஞ்சம் வச்சாலுமே 10 to 15% வந்தாலுமே அது ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அளவுக்கு மெஜாரிட்டி அந்த 10-15% கொண்டு வர முடியாது. இதுக்கிடையில் டிஎம்கேலேருந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நான் எந்த அளவுக்கும் போவேன், திமுகவை தோற்கடிப்பதற்காக நான் எந்த அளவுக்கும் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்.
விஜய். இதிலிருந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் போய் என்டிஏ கூட்டணியில் விஜய் சேர்ந்து விடுவாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வருது. ஏன்னா அப்படி தான் சொல்கிறார், திமுகவை தோற்கடிக்க எதை வேண்டுமானாலும் செய்வேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் எல்லாம் இதை வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, இவர் என்டிஏ கூட்டணியில் போய் சேர்வார் அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரனே அதை சொல்லியிருக்காரு, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனே அதை சொல்லியிருக்கார். என்னென்னா, என்டிஏ கூட்டணிக்கு விஜய் வருவாரா அப்படின்னு கேட்டதுக்கு அடுத்த வருடம் இது பற்றி தெரியும் அப்படின்னு, அடுத்த வருடம் முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொல்கிறான். என்ன அர்த்தம்? அப்போ அதிமுக, பாஜக, விஜய், இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாம் சேர்ந்ததுன்னா மிகப்பெரிய கூட்டணி ஆயிரும். ஆனால் அதற்கு வாய்ப்பு இருக்கான்னா என்னை பொறுத்தவரை அதற்கான வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி தான் வரும். என்டிஏ கூட்டணி ஒன்று, திமுக கூட்டணி ஒன்று, விஜய் கூட்டணி ஒன்று, அப்படித்தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து மைனாரிட்டிஸ், சிறுபான்மையினரில் கிறிஸ்தவர்கள் வாக்க பெருசாக நம்பியிருக்கார். அது ஒரு 4-5% அவருக்கு விழுகும் அப்படின்னு நினச்சிருக்காரு. இஸ்லாமியர்களில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் திமுக மேலே வெறுப்பில் இருக்காங்க. அவங்க ஊழல் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இஸ்லாமியர்களில் பெரும்பகுதி மக்களிடம் அதை பார்க்க முடிகிறது. ஆனால் போன தடவை அந்த மாதிரி ஒரு நினைப்பு வரும்போது எதிர்பக்கம் ஒரே கூட்டணி தான் இருந்தது, அதிமுக பாஜக, வேறு வழியே இல்லாமல் திமுகவுக்கு போட்டாங்க. அதனால் இந்த தடவை திமுக பிடிக்காவிட்டால் பாஜக இல்லாத ஒரு மாற்று அணியாக விஜய் இருப்பார். அதனால் விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு பெரும்பான்மையான சிறுபான்மையினரில் பெரும்பாலானவங்க ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் அந்த ஓட்டை இழக்க மாட்டார். இழந்தால் அவருடைய வருங்கால அரசியல் கேள்விக்குறியாகிவிடும். அதனால் விஜய் வந்து அவருடைய ரசிகர்கள் ஓட்டையும் சிறுபான்மையினரின் பெரும்பகுதி ஓட்டையும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்டையும் பிரித்தால் அப்போதுதான் நமக்கு வருங்கால அரசியலுக்கு ஒரு அடித்தளம் அமைப்பதாக இருக்கும் அப்படின்னு தான் நினைப்பார். அதாவது விவரம் தெரிஞ்சவங்க கூட இருந்தால் அப்படி தான் அவருக்கு அறிவுரை கூறுவாங்க. அதனால் விஜய்க்கு கூட்டம் வருவதை வைத்து அவர் ஆட்சியை பிடிப்பார் என்று நினைப்பதும் தவறு. விஜய் வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்வார் என்று நம்ம எதிர்பார்ப்பதும் தவறு. விஜய் மூன்றாவது கூட்டணியாகத்தான் தனித்து நிற்பார்.